Karladlake Banasura டேம்லேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் ஆட்டோவில் தான் வரணும். இது என்ன செடி தெரியல, தோரணம் மாதிரி வழி ஃபுல்லாக நல்லாயிருக்கு. இங்கே நல்ல மரங்கள் சுற்றி பசுமையாக இருக்குது, நல்லாயிருக்கு. அருமையான அழகான பசுமையான இடத்துல ஒரு லேக்.
லேக்கை சுற்றி அழகான பார்க்கு, மரங்க இருந்ததுனால கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி சில்லுன்னு இருந்தது. ஏரி முழுக்க இந்த பிங்க் கலர் வாட்டர் லில்லியும் அதனுடைய பச்சை கலர் பரந்த இலைகளையும் பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருந்தது.
ஏரி முழுக்க இந்த பூ, குட்டி குட்டி மீனுங்க.
இதை பார்க்கும்போது வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு என்ற குறள் தான் ஞாபகம் வருது. இதெல்லாம் பெடலிங் போட்ஸ். அது மட்டும் இல்லாமல்
கயாக்கிங் போட், ஜிப்லைன், எல்லா இடத்துலையும் ஜிப்லைன் ஆரம்பிச்சிட்டானுங்க.
இங்கேருந்து மெயின் பிளேஸ்க்கு போனால் தான் அடுத்த ஸ்பாட்டுக்கு போக முடியும். ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கு எந்த வண்டியும் கிடைக்கல. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே தமிழ் பேசிக்கிட்டு இருந்த ஒரு குரூப் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட லிஃப்ட்டு கேட்டேன். அவங்களும் லிஃப்ட்டு கொடுத்தாங்க. அந்த மெயின் பிளேஸில் போய் அவங்க வேன்லேயே இறங்கிக்கிட்டேன். ரொம்ப ஜாலியாக பாட்டு போட்டுக்கிட்டு பாடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது என்னுடைய நண்பர்களோடு நான் போனதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது.
சட்டிச்சோறு ஹோட்டல் பேர் இது. வந்து biryani rice with chicken, fried chicken.
நல்லா சாப்பாடு ஒரு கட்டு கட்டிட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே, இந்த ட்ராவலில் உங்ககிட்ட சில விஷயம்லாம் நான் சொல்லலாம்னு இருக்கிறேன். அதாவது இங்கே ஃபாரஸ்ட் ஃபயர் ஆயிடுச்சான், அதனால சில வியூ பாயிண்ட்ஸு, சில சாங்சுரிஸ் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் எனக்கு ஒரு ஆறுதலாக தான் இருந்தது. ஏன்னா நான் இருந்தது இங்கே 3 days 2 nights. இதில் 6 இடங்களை நான் கவர் பண்ணேன். பஸ்லேயே போனதுனால என்னால் 6 இடங்கள் தான் கவர் பண்ண முடிஞ்சுது. ஒருவேளை இந்த ஃபாரஸ்ட் ஃபயர் இல்லாமல் எல்லா இடமும் ஓப்பனாக இருந்தால் நானே நிறைய இடம் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் பார்க்க முடியலையேன்னு கவலைப்பட்டிருப்பேன். கார்லேயோ வேன்லேயோ வந்திருந்தா இந்த 6 இடங்களையும் 2 நாளில் கவர் பண்ணியிருந்திருக்கலாம். அதுதான் டிஃப்ரென்ஸ்.
Jain temple இது ரொம்ப ஏன்ஷியன்ட் டெம்பிள். காஃபி பிளான்ட், இதுலேருந்து தான் காஃபி கொட்டை வரும்.
கருவறையில் சாமியே இல்லை. அப்புறம் என்ன ஜெயின் டெம்பிள்ன்றாங்க. எங்கே போச்சு சாமி?
இது 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு சமண கோயில். இந்த இடம் இப்பொழுது இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியின் வசம் உள்ளது. அமைதியான அழகான ஒரு கோயில். இது என்னுடைய மூன்றாவது நாள் பயணம். எங்க போயிட்டு இருக்கேன்னா அம்புக்குத்தி மலையில உள்ள ஒரு குகை. அந்த குகையின் பெயர் எடக்கல் கேவ்ஸ், எடக்கல் குகை. இது நமக்கு எப்படி கொடைக்கானல் குணா குகையோ அதே போல இங்க கேரளாவின் குணா குகை தான் இந்த எடக்கல் குகை. குகையை அடைய ரொம்ப தூரம் நடக்கணும், மலை ஏறணும்.
ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது சில இடங்கள். லைட்டாக மூச்சு வாங்குது. இது போகிற வழியில் சில வீடுகள் நினைக்கிறேன்.
இந்த எடக்கல் கேவ்ஸ் கடல் மட்டத்திலிருந்து 4000 அடி உயரத்தில் இருக்கு.
பெரிய காஃபி பிளான்ட் இதுதான் நான் பார்த்த வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1.25 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்பைசஸ் ஷாப்ஸ் இருக்குது, நிறைய ஆக்டிவிட்டீஸ். நம்ம மெரினா பீச்சில் இருக்க மாதிரி பலூன் சுடுறது, ஆர்ச்சரி, அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. வழிநெடுகிலும் பயங்கரமாக வேர்வை கொட்டுது, மூச்சு வாங்குது. ஸோ இது என்னோட ரெண்டாவது ஹால்ட். சும்மா ஒரு 2 மினிட்ஸ், அதுக்கப்புறம் போவோம். ஸ்லோப்பில் எவ்வளோ அழகாக ஏறுது பத்தியா? நமக்காக சர்க்கஸ் பண்ணி காட்டுது. டிக்கெட் 50 ரூபா. ஓ, இதுக்கு மேலே ஏறணுமா? எவ்வளோ உயரமான மரங்கள். இந்த கிளைமேட்டுக்கே இவ்வளோ வேர்த்து கொட்டுது. இன்னும் நம்ம ஊர் வெயில்லான்னா இதை இழுத்து மூட வேண்டியது தான் ஒரு 3-4 மாதத்துக்கு இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் இருந்தால். இங்கேருந்து படிங்க மாதிரி கல் போட்டு வச்சுருக்குறாங்க.
அடுத்த ரெஸ்டிங் பாயிண்ட், இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட். அடுத்தது இந்த சின்ன மலை இடுக்குக்குள்ளே நுழைஞ்சு உள்ளே போகணும். அங்கே போனால் ஒரு பெரிய ஸ்பேஸ் இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு இடுக்கில் புகுந்து இங்கே வெளில வந்து திருப்பி மேலே ஏறி போகணும். இந்த பார்க்க வேண்டிய இடங்களெல்லாம் நான் தேர்வு செய்தது கூகுள் பண்ணி தான். ஸோ நீங்கள் சைட் சீயிங் பிளேசஸ் இன் வயநாடுன்னு போட்டிங்கன்னா நிறைய வரும். அதில் ஃபஸ்ட்டு 10 பிளேசஸ் நிச்சயமாக முக்கியமான பிளேசஸாக இருக்கும். அதை தவற விடாதீங்க. இந்த குகைக்குள்ள சில படங்களும் வரைபடங்களும் சில எழுத்துக்களும் இருக்குது, ஸ்கிரிப்ட்ஸ். அதெல்லாம் 6000 வருடத்திற்கு முந்தையது அப்படின்னு அங்கே இருக்கிற கைடு சொன்னார். அந்த எழுத்துக்கள் எல்லாம் எந்த மொழி அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்டேன். எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியான விடை அவர் கொடுத்தாரு. அந்த எழுத்துக்கள் எல்லாம் தமிழ் பிராமி ஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னு சொன்னார். ஸோ தமிழ் எல்லா திராவிட மொழிகளுக்கும் தாய்மொழி என்பது எவ்வளோ உண்மை இல்லையா? இதுதான் டாப் மோஸ்ட் வியூ பாயிண்ட். இங்கிருந்து தெரிகிறதெல்லாம் வயநாடு. ஆங்காங்கே ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கிற இடம், கரடு முரடான இடம், ஏற முடியாத இடத்துலலாம் மெட்டாலிக் லேடர்ஸ், அதாவது இரும்பு படிக்கட்டுங்க போட்டிருக்காங்க. மேலே ஏறி இறங்கின டயர்டுக்கு ஏதாவது சில்லுன்னு குடிக்கணும்னு நினச்சேன்.
வாட்டர் மெலன் ஜூஸ் அப்படியே ஃப்ரூட்டாக இருக்குது.
உள்ள சாக்லேட் வாங்கலான்னு வந்திருக்கேன். இங்கேயே சாக்லேட் செய்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இங்கே சாப்பிட. These are the home made chocolates. அழகாக இருக்குல்ல? சாக்லேட் மேனுஃபேக்சரிங். வயநாடு வந்தால் இதை மிஸ் பண்ணாதீங்க. இங்கே வந்து சாக்லேட் வாங்கிட்டு போங்க.
இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரியுடைய பேர் Christine live chocolate factory in Edakkal caves. இது அடுத்த sight seeing spot Karapuzha dam. டேம்க்கு பக்கத்தில் பல ஏக்கரில் அழகான பூங்கா செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அது மட்டும் பண்ணியிருந்தா பரவாயில்ல. ஆனால் ஜிப்லைன், ஸ்விங்கு போன்ற பல ரைட்ஸ் எல்லாம் அங்கே வச்சு ஜனங்க கிட்ட இருந்து காசை பிடுங்கிறதுக்கு ஒரு பெரிய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட எல்லா ஸ்பாட்ஸ்லேயும் எல்லா சைட் சீயிங் ஸ்பாட்ஸ்லேயும் இதே மாதிரி தான் பண்ணி வச்சுருக்காங்க. இது சரியில்லை. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பொது இடங்களுக்கு எல்லா தரப்பினரும் வருவாங்க, ஏழை பணக்காரன் எல்லாரும்.
லைனில் வந்தவங்க வந்துட்டாங்க. ஸோ
ஒரு ஏழை இங்கே வந்தால் அவனுக்கு அது ஒரு பெரிய சுமையாக இருக்கும் இல்லையா? அவனால் செலவு பண்ண முடியாமல் குழந்தைகள் கேட்கும்போது அவனுடைய தவிப்பு எப்படி இருக்கும்? அதற்கு ஏன் இவங்க ஒரு இடம் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்க்கு தான் ஏற்கனவே பல அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸும் ஷாப்பிங் மால்ஸும் இருக்குது. இங்கே வேற எதுக்கு? ஏழைகள் போகிறதுக்குன்னு இந்த மாதிரி சில இடங்கள் தான் இருக்குது. அதையும் இவங்க இவ்வளோ கமர்ஷியலைஸ் பண்ணாங்கன்னா அவங்க எங்கே தான் போவாங்க? இந்த ஸ்விங் ரொம்ப பெரிய ஸ்விங்காக தான் இருந்தது. நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடச்சிருக்கும், எக்ஸைட்மெண்ட்டாக இருந்திருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த மாதிரி அழகழகான லான்ஸ், பல வகையான செடிகள், மரங்கள், செடிகளில் பூத்து குலுங்கும் வண்ண மலர்கள் என்று ரொம்ப அழகாக இந்த பூங்காவை வடிவமைச்சிருக்காங்க. நல்லா அதை பராமரிக்கவும் செய்கிறாங்க. இதுதான் மேலே டேம்க்கு இப்போ வந்தாச்சு. மற்ற இடங்களை போல தான் இங்கேயும் தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இது வெயில் காலம் என்பதால்.
நான் பெங்களூர்லேருந்து வயநாடுக்கு பஸ்ஸில் வந்தேன். மேக் my trip என்ற ஆப்பில் ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி நான் வயநாடுக்கு வருவதற்கு 4-5 நாட்களுக்கு முன்னே தான் புக் பண்ணேன். ஏசி ஸ்லீப்பர் புக் பண்ணேன். 1500 rupees approximately ticket rate.
So up and down approximately 3000 rupees. நீங்களும் உங்கள் இடத்துலேருந்து மேக் my ட்ரிப்பில் பஸ்ஸு புக் பண்ணிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் முன்னாடியே புக் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி booking.comல போயிட்டு கல்பேட்டாவில் இருக்கிற ரூம்ஸை பார்த்து உங்கள் பட்ஜெட்டுக்கு புக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வர்றது நல்லது. இல்லை நான் தங்கின ஹோட்டல் ரூட்ஸ்லேயும் நீங்கள் விசாரித்து ரூம் போட்டுக்கலாம். ஸோ இந்த கரப்புழா டேமோட என்னுடைய 3 நாள் wayanad trip முடியுது. Thank you. இதுவரை பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.